டிடிவி தினகரன் அவர்களோடு இருந்த செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், முன்னாள் அமைச்சர் வாத்து நடராஜன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், இங்கே மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மாரியப்பன் கனடி, அங்கே ராமநாதபுரத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளராக அண்ணன் மரியாதைக்குரிய மண்டப முனியசாமி, இங்கே சிவகங்கையில முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உமாதேவர், இங்கே இருக்கக்கூடிய மகேந்திரன் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், இவர்கள் எல்லாம் ஏன் உங்களை விட்டு விலகி வந்து விட்டார்கள்? அதற்கு ஏதேனும் ஒரு நாள் நேரத்தை ஒதுக்கி அதை பற்றி சிந்தித்தது உண்டா? செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ்ச்செல்வன், பழனியப்பன் போன்றவர்கள் எல்லாம் திமுகவுக்கு நீங்க வழி அனுப்பி வைக்கிற போது நீங்கள் ஏன் கவலைப்படவில்லை? ஏன் அது பற்றி சிந்திக்கவில்லை? உங்களை நம்பி 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு இன்றைக்கு அரசியல் ஆதரவற்றவர்களாக, அரசியல் அனாதைகளாக அடையாளம் இழந்து நிற்கிறார்களே, அதை பற்றி ஏதேனும் நீங்கள் சிந்தித்தது உண்டா? உங்களை நம்பியே வாழ்க்கை அர்ப்பணித்தாரே சென்னையிலே வெற்றிவேல் அவர்கள், இங்கே மேலூர் தொகுதியில அருமை அண்ணன் மேலூர் சாமி அவர்கள், இரண்டு பேர்களும் இந்த மண்ணை விட்டு மறைந்து விட்டார்களே, அவர் தியாகத்தை பற்றி என்றைக்காவது நீங்கள் சிந்தித்தது உண்டா? அதற்காக நேரம் ஒதுக்கியது உண்டா? அது பற்றி தொண்டரிடத்தில் பேசியதாவது உண்டா? அவருடைய தியாகத்தை பற்றி நீங்கள் சொன்னது உண்டா? இன்றைக்கு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார் வாரிசு போல டிடிவி தினகரன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியும் ஆட்சியும் அபகரிக்க அவர் திட்டம் தீட்டினார். இதுதான் உண்மை. அவருடைய டிடிவி தினகரன் அவருடைய பருப்பு எடப்பாடியாரிடத்தில் வேகவில்லை. இதுதான் உண்மை. அதனால் தான் இன்றைக்கு இன்னும் ரொம்ப கொச்சியா சொல்ற, ஆட்டைய போட பார்த்தாரு கட்சிய, அது முடியல அவரால். அந்த விரக்தியின் வெளிப்பாடாக, அந்த வேதனையின் வெளிப்பாடாக, அந்த இயலாமையின் வெளிப்பாடாக இன்றைக்கு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.